வணக்கம் ஜீனியஸ், நான் உங்கள் விஜய் சார் பேசுகிறேன். நீங்களும் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே எப்போதுமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஜீனியஸ், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் ஜீனியஸ். Seed Therapy, விதை மருத்துவம். விதைகள் பயன்படுத்தி நம் உடம்பை எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான கலை ஜீனியஸ் இந்த விதை மருத்துவம். உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு ஜீனியஸ். கிளாஸ் பார்த்திங்கன்னா 24/6/2024 திங்கட்கிழமை இந்த தொடங்குது ஜீனியஸ். டெய்லி உங்களுக்கு 8 to 9, daily night 8லேருந்து 9 வரைக்கும் கிளாஸ் நடக்கும் ஜீனியஸ். Live Cls attend பண்ண டைம் இருக்குங்கிறவங்க Live Cls attend பண்ணிக்கலாம். Live Cls attend பண்ண டைம் இல்லைங்கிறவங்க ரெக்கார்டிங் வீடியோ பார்த்துக்கலாம் ஜீனியஸ், வாட்ஸ்அப் மூலமாக. முடிஞ்ச வரைக்கும் லைவ் கிளாஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க ஜீனியஸ். இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா நம்ம மணிஷ் சார் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக சொல்லித் தருவார். லாஸ்ட் பேட்ச் நாங்கள் போன வருஷம் போட்டிருந்தோம் ஜீனியஸ். அட்டன் பண்ணவங்க எல்லாருமே பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க ஜீனியஸ், கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு. ஸோ மீண்டும் ஒரு வருடம் கழித்து இந்த வாய்ப்பு உங்களுக்கு தேடி வந்திருக்கு ஜீனியஸ். வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. உங்களை தேடி வந்த இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நீங்களும் எப்போதுமே ஹெல்த்தாக இருங்க. இதுக்கு ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஜீனியஸ், 7 நாட்கள் வகுப்பு ஜீனியஸ். 7 நாள் சேர்த்து 700 ரூபா ஜீனியஸ். ஜஸ்ட்டு 100 ரூபா ஜீனியஸ் பர் டே. ஒரு நாளைக்கு வெறும் 100 ரூபா தான் ஜீனியஸ். 7 நாளைக்கு சேர்த்து 700 ரூபா ஜீனியஸ், 700 ருபீஸ் ஜீனியஸ். எங்கள் contact number, GPay number, PhonePe number எல்லாமே ஒரே நம்பர் தான் ஜீனியஸ். டிஸ்பிளேல வந்துருக்கு பாருங்கள், 98426 16790. இந்த நம்பர் சப்போஸ் சர்வர் ப்ராப்ளம் எதாவது இருந்துச்சுன்னா செகண்ட் நம்பரை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், 96291 66431. ஃபஸ்ட்டு நான் சொன்ன நம்பர் நேம் வந்து விஜய்னு ஒரு ஜீனியஸ். செகண்ட் நம்பர் நான் சொன்ன நேம் வந்து கௌசல்யாங்கிற நேமில் வரும் ஜீனியஸ். நீங்கள் பே பண்ண ரிசிப்டை ஃபஸ்ட் நம்பருக்கு 98426 16790 ரிசிப்ட் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மணி சாரோட பர்சனல் நம்பர் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் சாரை ஃபாலோ பண்ணிக்கலாம் ஜீனியஸ். இன்னும் குறைவான இடங்கள் மட்டுமே இருக்கனால சீக்கிரம் கால் பண்ணி உங்கள் நேம் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. உங்களுக்கும் சீட் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் ஜீனியஸ். இந்த கிளாஸ்க்கு நான் 100% நான் கேரண்டி ஜீனியஸ். கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் எது சொன்னாலும் உங்கள் நல்லதுக்காக சொல்லுவோம் ஜீனியஸ். இப்போவே பார்த்தீங்கன்னா 36 பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க ஜீனியஸ். இன்னும் 14 சீட்ஸ் தான் ஜீனியஸ் இருக்குது. டோட்டலாக 50 சீட்ஸ் ஜீனியஸ். அதில் 36 மெம்பர்ஸ் புக் பண்ணிட்டாங்க ஜீனியஸ். இன்னும் 14 சீட்ஸ் மட்டும்தான் ஜீனியஸ் இருக்குது. ஜீனியஸ், நம்ம மணி சார் எடுத்த Seed Therapy விதை மருத்துவ அறிமுக வகுப்பு இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் பார்க்க விருப்பப்படுறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸில் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம் ஜீனியஸ் கிளாஸில்.
யூடியூப் பார்த்துட்டு இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கமெண்டில் கொடுத்துருக்க பார்த்துக்கலாம் நீங்கள். இதே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம்ல ஜீனியஸ், வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜ் பார்க்குறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே, இந்த வீடியோவுக்கு லிங்க்கு கீழே இருக்க ஒரு லிங்க்கில் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்ன்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த அறிமுக வகுப்பும் நீங்கள் பார்த்துட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஜீனியஸ். சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கனால, வெறும் 14 சீட் இடங்கள் மட்டுமே இருக்கனால சீக்கிரம் கால் பண்ணி உங்கள் நேம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் சீட் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் ஜீனியஸ். நீங்கள் எப்போதுமே ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு, எப்போதுமே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஜீனியஸ். Thank you genius.